ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ மறையின் மிக முக்கியமான விழா இந்த கிறிஸ்மஸ் பெருவிழா. தொடக்கத்தில் முதல் மூன்று நூற்றாண்டுகளிலே இந்த விழா கொண்டாடப்படவில்லை. முதலில் இருந்த ஒரே விழா, இதைவிட முக்கியமான விழா உயிர்ப்பு பெருவிழா. ஆண்டவர் பிறந்து இருநூற்று எழுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாடப்பட்டது. ஏன் அப்படி கிறிஸ்துமஸை முதலில் கொண்டாடவில்லை என்று கேட்கலாம். ஆனால் உண்மையில் ஆண்டவருடைய இறப்பையும் உயிர்ப்பையும் மட்டுமல்ல, உயிர்ப்பு விழாவின் போது அத்தோடு இணைத்து பிறப்பையும் தான் கொண்டாடினார்கள். பிறகுதான் தனியே கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட தொடங்கப்பட்டது. நமக்காக கடவுள் மனிதரானார், நம்மோடு கடவுள் மனிதரானார். நமக்காக மட்டுமல்ல, நம்மோடு கடவுள் மனிதரானார். பிரியமானவர்களே, இந்த கடவுளின் மனித பிறப்பு நம் எல்லாரையும் மகிழ்ச்சியாலும் மன அமைதியாலும் நிரப்ப வேண்டும். நிரப்புமாறு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். வருஷத்துல பல முறை நாம் சொல்லுகிறோம், happy Christmas, happy new year, happy Easter, happy jubilee, எல்லாம் ஹாப்பி, எல்லா பண்டிகைக்கும் ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி அனிவர்சரி எல்லாம் சொல்லுகிறோம். பிரியமானவர்களே, உண்மையான மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது? அன்றைக்கு சீசர் அகஸ்டஸ் ரோமையிலிருந்து கட்டளை கொடுக்கிறார், எல்லாரும் சொந்த ஊருக்கு போகணும், ஏன்னா சென்சஸ் குடி கணக்கு நான் எடுக்க போறேன்.
அவரிடம் மகிழ்ச்சி போதுமான அளவு இருந்ததா என்றால் அவர் நினைத்திருந்திருக்கலாம் இருந்தது என்று. அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. பாருங்க, இந்த காலத்துல சென்சஸ்னா நம்ம வீடு தேடி வருவாங்க. அந்த காலத்துல அரசன் சொல்றான், உன் சொந்த ஊருக்கு போ, அங்க போய் பெயரை பதிவு செய் அப்படின்னு சொல்லி. சென்சஸ் எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு அடியில என்னுடைய அதிகாரத்தின் கீழே எவ்வளவு மக்கள் இருக்காங்க பாரு அப்படின்னு பெருமடிக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் இவ்வளவு பேர் இருக்காங்களா, இவ்வளவு பேர் மேல நான் வரி சுமத்தி இன்னும் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. சென்சஸ்னாவே மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி, குழப்பம், கலக்கம், போராட்டம். அரசனை எதிர்க்க முடியாதவர்கள் என்ன செய்வார்கள்? வேறு வழி இல்லை என்று நினைப்பார்கள். பாருங்கள், யோசேப்பும் மரியாவும் கீழ்ப்படிந்து அந்த கட்டளையை நிறைவேற்ற சொந்த ஊருக்கு போவதை, அதுவும் நிறைமாத கர்ப்பிணியை அழைத்து கொண்டு போவதை. யாரிடம் மகிழ்ச்சி இருந்தது? அரசனிடம் இல்லாத மகிழ்ச்சி கீழ்ப்படிபவர்களிடம் இருந்தது. முணுமுணுக்கவில்லை, எதிர்த்து பேசவில்லை. கடவுளின் திருவுள்ளம் இப்படித்தான். ஆண்டவர் தன்னுடைய திட்டத்தை எப்படி நிறைவேற்றுகிறார் என்று பாருங்கள். அநியாயமாக அடக்கு முறையில் கட்டளை கொடுக்கின்ற ஒரு அரசனை பயன்படுத்தி ஆண்டவருடைய திருவுள்ளப்படி பெத்லகேமில் மீட்பர் பிறக்க வைக்கின்றாரே பாருங்க. மகிழ்ச்சியை பாருங்க. அங்கே போனால் நாம் கேள்விப்படுகிறோம், விடுதியிலே இடம் இல்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் கூட்டம். இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி, உங்கள் இதயத்திலே ஆண்டவருக்கு இடம் இருக்கிறதா? ஒருவேளை கேட்கலாம், ஆண்டவருக்கு இடம் இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு தான் இடம் இல்லை என்று நாம் சொல்லலாம். உன்னுடைய பெற்றோருக்கு இடம் இல்லை என்றால் ஆண்டவருக்கு இடம் இல்லை. உன்னுடைய பிள்ளைகளுக்கு இடம் இல்லை என்றால் ஆண்டவருக்கு இடம் இல்லை. தேவையில் இருக்கின்ற சின்னஞ்சிறிய சகோதர சகோதரர்களுக்கு உன் இதயத்திலே இடம் இல்லை என்றால் ஆண்டவருக்கு இடமில்லை. பாருங்கள், மௌனமாக, ஏழையாக, எளிமையாக, ஆடம்பரமின்றி, ஆதரவற்ற நிலையில குழந்தையை பெற்றெடுத்து தீவன தொட்டியில் கிடத்துகின்ற மரியாவை பாருங்கள். பாசத்தோடு பராமரிக்கின்ற யோசேப்பை பாருங்கள். மகிழ்ச்சி இருந்தது, குழந்தையில் மகிழ்ச்சி இருந்தது, தாயில் மகிழ்ச்சி இருந்தது, தந்தையில் மகிழ்ச்சி இருந்தது. எதனால் மகிழ்ச்சி இருந்தது? ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோம், அவருடைய திருவுளத்தை நாம் தேடி செய்கிறோம் என்பதால் மகிழ்ச்சி இருந்தது. பாருங்கள், கட்டளை கொடுத்த சீசர் அகுஸ்துவிடம் ஒளி தோன்றவில்லை. சாதாரண இடையர்களுக்கு ஒளி தோன்றுகிறது. நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதோ மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியூட்டுகின்ற மாபெரும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். மாபெரும் மகிழ்ச்சி, மாபெரும் நற்செய்தி கொடுக்கப்படுகிறதே பாருங்கள். ஆண்டவர் இயேசு எல்லாருக்காகவும், நான் சொன்னேன், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள, உங்களுக்காக, தெருவிலே போபவர்களுக்காக, உங்கள் பகைவர்களுக்காக, எல்லாருக்காகவும் ஆண்டவர் பிறந்திருக்கிறார். எல்லாரையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு இடையர்கள் ஒதுக்கப்பட்டார், வெறுக்கப்பட்டார், திருடர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். தங்கள் பணியினோடே ஆண்டவர் அவர்களை தேடி வருகிறார். ஞானிகள் தங்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். விண்மீன் வழியாக ஆண்டவர் அவர்களை தேடி வருகிறார். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து தேடி வந்து கொண்டே இருக்கிறார். இடையர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி, உங்களுக்கு அமைதி உண்டாகுக. அமைதி என்றால் சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு எல்லா நலன்களும் பெருகுவதாக, உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைப்பதாக, உங்கள் உழைப்பின் முயற்சி ஆசீர்வதிக்கப்படுவதாக. இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் அமைதி. அமைதி இருந்தால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இருந்தால் அமைதி. ஆண்டவருடைய செய்தி இன்றைக்கு முக்கியமாக மகிழ்ச்சியாக அமைதியாக இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற நீங்கள் எல்லாரும், ஜான்சன்பேட்டை பங்கு மக்கள் எல்லாரும், சேலம் மறை மாவட்டம் முழுவதா இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இடையர்களுக்கு அந்த செய்தி கேட்டவுடனே உடனே ஓடி போனார்கள். பாருங்கள், தங்கள் ஆடு மாடுகளை விட்டுவிட்டு ஆண்டவரை பார்ப்பதுதான் முக்கியம் என்று ஓடி போனார்கள். போய் குழந்தையை கண்டார்கள், மகிழ்ச்சி.
அந்த ஞானிகள் விண்மீனை பின்தொடர்ந்தார்கள். விண்மீன் எருசலேமுக்கு வந்தவுடனே மறைந்து போய்விட்டது. அதிர்ச்சி, கவலை, கலக்கா. மீண்டுமாக எங்கே மீட்பார் பிறப்பார் என்று தெரிந்து கொண்டார்கள். மீண்டும் நட்சத்திரம் தோன்றுகிறது, மீண்டும் மகிழ்ச்சி. கலக்கமா, குழப்பமா? ஆண்டவரை தேடுகிறீர்களா? ஆண்டவரை காணுங்கள், மகிழ்ச்சி. இன்றைக்கு ஆண்டவர் வல்லமையுள்ள வார்த்தையிலே இருக்கிறார், புனிதமிகு நற்கருணையிலே இருக்கிறார், தூய ஆவி நமக்கு அருளும் கொடையிலே இருக்கிறார். தொடர்ந்து தேடுங்கள், காணுங்கள், கண்டவரை அறிவியுங்கள், மகிழ்ச்சி இருக்கும். ஞானிகளிடம் இருந்த மகிழ்ச்சி பாருங்கள், இடையர்களிடம் இருந்த மகிழ்ச்சி, யோசேப்பிடம் இருந்த மகிழ்ச்சி, அன்பு தாய் மரியாவிடம் இருந்த மகிழ்ச்சி உங்கள் எல்லாருடைய இதயங்களிலும் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் வாழ்த்துகிறேன். ஏன் மகிழ்ச்சி? ஆண்டவர் நம்மோடு, அதனால்தான் மகிழ்ச்சி. பணம் நம்மோடு, பதவி நம்மோடு, நகைகள் நம்மோடு, வீடுகள் நம்மோடு, அழகான வாகனங்கள் நம்மோடு, மகிழ்ச்சி இல்லை. ஏரோதுக்கு மகிழ்ச்சி இல்லை, பயம்தான் மிஞ்சியது. சீசர் அகஸ்துவுக்கு மகிழ்ச்சி இல்லை, அவனும் அழிந்தே தீர வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி இடையரிடம், ஞானிகளிடம், அதைவிட அதிகமாக யோசேப்பிடம், மரியாவிடம். இவர்களை உற்று பார்த்து நாம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் இந்த மகிழ்ச்சி விசாலமாக வேண்டும். எப்படி விசாலமாக பாருங்கள். கடவுள் நம்மோடு, இதுதானே கிறிஸ்துமஸ். இந்த கடவுள் நம்மோடு என்பது நம் ஒவ்வொருவராலும் நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்மை சார்ந்திருப்பவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு நான் உங்களோடு என்று சொல்லப்படும் போதுதான் பெருகும், அதிகமாகும். வயதான சகோதர சகோதரிகள் இருக்கிறீர்கள், பேர பிள்ளைகளை பார்த்து கவலைப்படாது, உங்க அப்பா அடிச்சிட்டாரா, நான் இருக்கிறேன்ப்பா உன்னோடு சொல்லுங்கள், மகிழ்ச்சி அதிகமாகும். படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள் சில பெற்றோர்கள். நான் உன்னோடு, கடவுள் நம்மோடு என்று சொன்னால் போதாது, நான் உன்னோடு. பங்குல நிறைய வேலைகள் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது, இதை செய்தால் நலமாக இருக்கும். பங்கு தந்தை ஆசைப்படுகிறார், சாமி நான் உங்களோடு.
நடக்க முடியல, மூட்டு வலி, தலைவலி, வயிற்று வலி, கவலைப்படாத, நான் உன்னோடு, நான் டாக்டர்கிட்ட கூட்டு போறேன், பரவாயில்ல, லீவ் போட்டு கூட சில நாள் உன்னோடு இருக்கிறேன். இப்படித்தான் கிறிஸ்துமஸ் நீட்டிக்கப்பட வேண்டாம். ஆண்டவர் மட்டும் பிறந்தால் அது வெறும் செய்தி. ஆண்டவர் நம்மில் பிறந்தால் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி பெருகும், அமைதி பெருகும். நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்பு செய்யும் உள்ளங்களுக்கு அன்றாடம் கிறிஸ்துமஸ், மன்னிக்கும் மனங்களுக்கு நாள்தோறும் புத்தாண்டு. அன்பு செய்யும் உள்ளங்களுக்கு அன்றாடம் கிறிஸ்துமஸ், மன்னிக்கும் மனங்களுக்கு நாள்தோறும் புத்தாண்டு. பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற நம்மில் ஆண்டவர் பிறக்க வேண்டாம், என்னில் ஆண்டவர் பிறக்க வேண்டாம். இன்றைக்கு என்னுடைய ஜெபம் எல்லாம் இதுதான், ஆண்டவரே, சேலம் மறை மாவட்ட மக்களின் கண்களிலே நீர் பிறக்க வேண்டும் ஆண்டவரே. அப்போதுதான் அவர்கள் தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளின் கண்ணீரை பார்ப்பார்கள். ஆண்டவரே, எங்கள் கரங்களிலே பிறக்க வேண்டும், எங்கள் கால்களிலே நீர் பிறக்க வேண்டும். மாடடை குடிலில் பிறந்த நீர் எங்கள் கரங்களிலே கால்களிலே பிறக்க வேண்டும். நற்செயலில் ஆர்வமுள்ள மக்களாக அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை போல விரைந்து செல்வோம் உதவி செய்வதற்காக. ஆண்டவரே, எங்கள் காதுகளிலே நீர் பிறக்க வேண்டாம். மொபைல்ல மட்டும் நாங்க பேசிக்கொண்டே இருக்காமல், பாட்டை மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்காமல், மற்றவர்கள் கூப்பிடுவதை நாங்கள் கேட்போம். ஆண்டவரே, எங்கள் இதயத்திலே நீர் பிறக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய இதயம் என்னுடைய குடும்பத்தாருக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, உடன்பிறப்புகளுக்காக அன்பால் துடித்துக் கொண்டே இருக்கும் ஆண்டவரே. என்னுடைய இதயத்தில் பிறந்தருளும் ஆண்டவரே. கல்லான என் இதயத்தை உருமாற்றும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, இப்படித்தான் கிறிஸ்துமஸ் நீட்டிக்கப்பட வேண்டும். நான் உம்மோடு.
என்னில் பிறந்த ஆண்டவரோடு நான் நல்லது செய்வேன், ஒவ்வொரு நாளும் நல்லது செய்வேன். ஆண்டவர் மட்டுமே கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை, அமைதியை நான் பெறுவதோடு எல்லாரும் மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கும்படி பார்த்து கொள்வேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர் நம் எல்லாருக்கும் இந்த நிறை மகிழ்ச்சியையும் அமைதியையும் அருள்வார்களாக. ஆமென்.